அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் ஷாஜிதா பர்வீன். நான் Nashrul Islam அகாடமியில் Quranic Arabic Course Q A C இந்த கோர்ஸ் நான் ஃபஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணேன். அஹ் இந்த கோர்ஸ் வந்து நான் எதிர்பார்த்த ஒன்றும் Nashrul Islam அகாடமியில் எப்போ இந்த கோர்ஸ் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். அஹ் அந்த கோர்ஸ் நான் ஜாயின் பண்ணும்போது அஹ் உஸ்தாதா யார், எப்படி அவங்க பாடம் எடுப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது அட்மின் சிஸ்டர் வந்து அவங்க அழகாக பாடம் எடுப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் உஸ்தாத் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் நான் என்ன சொல்றது, ஒரு தயக்கத்தோட தான் அந்த கோர்ஸில் நான் ஜாயின் பண்ணேன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை. அந்த சிஸ்டர் வந்து அவ்வளோ அழகாக பாடம் எடுத்தாங்க. உஸ்தாதா சிஸ்டர் ஃபாத்திமா சஹ்னாஸ் சிஸ்டர் வந்து பாடம் எடுத்த விதம் வந்து நான் இதுக்கு முன்னாடி இந்த கோர்ஸ் வந்து அஹ், வேறு அகாடமியில் வந்து நான் ஜாயின் பண்ணி முடிச்சிருக்கேன். பட் வந்து எனக்கு அது புரியல. சிஸ்டர் பாடம் எடுத்த விதம் விதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொழுகும்போது அப்படியே அவங்களுடைய குரல் நமக்கு அந்த அந்த மீனிங்லாம் அப்படியே மைண்டில் ஓடுது. அதே மாதிரி கிராமர் வந்து எனக்கு எத்தனை தடவை படிச்சாலும் எனக்கு புரியல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஃபாத்திமா சஹ்னாஸ் சிஸ்டர் எடுத்த கிராமர் வந்து இன்னைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அழகான விதத்தில் பாடம் எடுத்தாங்க. இந்த வாய்ப்பை அமைத்து கொடுத்த Nashrul Islam அகாடமிக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. ஆம், பாடம் எடுத்த உஸ்தாதா ஃபாத்திமா சஹ்னா சிஸ்டர் அவங்களுக்கும் அல்லாஹ் வந்து அவங்களுடைய மென்மேலும் அவங்க இந்த பணியை தொடர்ந்து அதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு Insha Allah அல்லா இடத்துல நானும் துவா செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சிஸ்டர். ஒன்ஸ் அகைன் இந்த எப்போ இந்த கோர்ஸ் வந்து Nashrul Islam அகாடமியில் போடுவாங்கன்னு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு பேட்சோட முடிக்காம மறுபடியும் மறுபடியும் அந்த சிஸ்டர் பாடம் எடுக்கக்கூடிய விதம் இன்னும் திரும்ப திரும்ப இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய அளவுக்கு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம குர்ஆன் ஓதும் போதும் நம்மளுடைய தொழுகையிலையும் அந்த பொருள் தெரிஞ்சு நம்ம பொருள் அறிந்து ஆம், ஓதும் போது நமக்கு மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்குது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரான் சிஸ்டர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.